Cook with Comali season five ரெண்டு வாரங்களை தாண்டி நாலு எபிசோடா இப்போ வரைக்கும் டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி சீசன் மாதிரி இந்த சீசனையும் மக்களுக்கு பிடிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதை ஃபுல்லாக ட்ரை பண்ணியிருக்காங்க. ஃபேன்ஸுக்கு இந்த லாஸ்ட் நாலு எபிசோட் ரொம்பவே பிடிச்சிருந்தாலும் வெங்கடேஷ் பட் இல்லாதது ரொம்பவுமே வருத்தமான நியூஸாக தாங்க இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, வெங்கடேஷ் பட் ரீசெண்டாக சன் டிவி ப்ரோமோ மூலமாக டாப்பு குக்கு டூப்பு குக்கு அப்படின்னு ஒரு புது ஷோல வர இருக்காருன்னு எல்லாருக்கும் தெரியும். வெங்கடேஷ் பட் சார் எப்படி குக்கு வித் கோமாளி ஷோவை விட்டு வெளியில போனாரோ அதே மாதிரி இப்போ Nanjil vijayan அவங்களும் குக்கு வித் கோமாளி ஷோவை விட்டு வெளியே போறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் குக்கு வித் கோமாளி ஷோவை விட்டு போறேன். எனக்கு vijay tv கூட எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட எந்த நிகழ்ச்சியிலையும் நான் இனி கலந்துக்க போகிறது இல்லை அப்படின்றதையும் thank you for the supporting மக்களே அப்படின்னு சொல்லி Nanjil vijayan இந்த பதிவை ஷேர் பண்ணியிருக்காரு. அதே போல Nanjil vijayan வெளியே போனதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நிறைய பேரால சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோமாளியா ஷோக்காக ரொம்ப தரக்குறைவா என்ன வேணாலும் பேசலாம்னு பண்றதால தான் அவர் போறாருன்னு சொல்லப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீசன் குக் வித் கோமாளி எப்படி இருக்கு? Nanjil vijayan வெளியே போறதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் இது மாதிரியான அப்டேட் பத்தி தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Trend Mamz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.